Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பல விதமான நியூட்ரிஷன் எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் ஃபுட் குரூப்ஸ் சொல்கிறோம். ஃபுட் குரூப்ஸில் தானியங்கள் ஒன்று சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டும் கொடுக்குது, நார் சத்தும் கொடுக்குது. நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது, எனர்ஜி கொடுக்குது. ஸோ எல்லா தானியங்களுமே நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்புக்குள்ளே குளுக்கோஸாக மாறுது. குளுக்கோஸ் ஃபஸ்ட்டு நம்ம பிரெயினுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் கூட பிரெயினுக்கு குளுக்கோஸ் போகாத இருந்தால் நம்மளுக்கு ப்ராப்ளம் தான். அதனால நம்ம டெஃபினட்டாக எனர்ஜி லெவல் மெயின்டைன் பண்ண ஒழுங்காக சாப்பிடணும். அண்ட் குளுக்கோஸ் பாடியில் எல்லா இடத்துக்குமே தேவைப்படுது. மசில் ஆக்டிவிட்டி, நம்ம ஹார்ட்டோட பம்பிங்க்கு, நம்மளோட லங் ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே நம்மளுக்கு குளுக்கோஸ் தேவைப்படுது. ஏன்னா குளுக்கோஸ் தான் எனர்ஜி பாடியில். அடுத்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன், புரத சத்து உள்ள உணவுகள். ஸோ புரத சத்து உள்ள உணவுகளில் பருப்பு வகைகள் இருக்குது, ஹோல் பல்சஸ் இருக்குது, எக், ஃபிஷ், சிக்கன், ஹெல்த்தியர் வந்து நான் வெஜிடேரியன் கிங்டமில். இது என்ன பண்ணுது? இதில் இருக்கிற அந்த உணவு வந்து அமினோ ஆசிட்டாக மாறி நம்ம உடம்புல twenty two amino acids minimum இருக்குது. அதில் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ எதெல்லாம் வந்து ஹோல் புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோமோ அதில் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு is an incomplete protein, ஏன்னா அதில் ரெண்டு அமினோ ஆசிட் மிஸ்ஸிங். ரைஸில் இன்கம்ப்ளீட் புரோட்டீன். இது ரெண்டும் சேர்த்தோம். இப்போ பொங்கல் இல்லை பருப்பு சாதம் இல்லை இட்லி தோசை, நம்ம ரைஸையும் சேர்க்குறோம் உளுந்தையும் சேர்க்குறோம். இந்த மாதிரி சேர்த்தா அது கம்ப்ளீட் புரோட்டீன் ஆயிடுது. இல்லை egg, fish, chicken, milk, paneer, தயிர் அத்தனையிலையும் கம்ப்ளீட் புரோட்டீன் இருக்குது. இதை சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு தேவையான அத்தனை உணவும் கிடச்சி நம்மளுக்கு எங்கே எங்கே நம்மளுக்கு புரத சத்து தேவைப்படுதோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பாடிக்கு இது சப்ளை ஆகுது. ஸோ எதுக்கு புரத சத்து சேவை? நம்மளுக்கு வந்து மசில் ரிப்பேர் ரெகுலராக நடக்குது. நம்ம உடம்புலேருந்து ஸ்கின் கீழ் வெளியில் போயிட்டே இருக்குது, ஹேர் வந்துட்டே இருக்குது, நெயில்ஸு வளர்ந்து நம்ம கட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. இதை தவிர நம்ம பிளட்டு, ரெட் பிளட் கார்பசல்ஸ் நம்ம பிளட்டில் திருப்பி திருப்பி அது ரெகுலராக வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டு வருது. மசில் பாடியில் எதா இன்ஜரி ஆனால் அந்த ரிப்பேருக்கு எல்லாமே ப்ரோட்டீன் தேவை. ஸோ அதனால் ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். வளர்கிற வயசில் இப்போ வந்து ப்ரெக்னன்சி, சின்ன குழந்தை உள்ளே வளருது, லாக்டேஷன் பால் கொடுக்குற தாய், அவங்க வந்து அந்த உணவை குழந்தைக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் சின்ன குழந்தை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே வந்து ப்ரோட்டீன் தேவை. ஏன்னா ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸ் தாய் பால் தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்கிற வயசு பொற இது பருவம் or adolescence thirteen to eighteen சொல்கிறோம். But actually ten to twenty one வரலும் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் தேவைப்படுது. அப்புறம் நாற்பது வயசு கீழே பாடியிலேருந்து நிறைய ப்ரோட்டீன் வெளியில் போகுது, அந்த டைமில் வேணும். அறுபது வயசுக்கு மேலே நிறைய லூஸ் பண்ணுறோம், ஸோ அப்போவும் ப்ரோட்டீன் தேவை. ஸோ ப்ரோட்டீன் எப்போ தேவையில்லை? டெய்லி தேவை, லைஃப் லாங் தேவை. அதுதான் முக்கியம். நம்ம வளர்ந்துட்டோம், இருபத்தோரு வயசு ஆச்சு, என்ன வேணால் பண்ணலாம், கரெக்ட். பட் புரத சத்து கட்டாயம் சாப்பிடணும். அடுத்தது வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸ்லேருந்து வருது நார் சத்து, vitamins, minerals. So vitamins, minerals இதை மைக்ரோ nutrients அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா தேவையானது சிறிய அளவு தான், பட் ரொம்ப முக்கியம். Vitamin A, D, E, K வந்து fat soluble vitamins, B and C, B complex C இதெல்லாம் வாட்டர் சால்யூபிள் விட்டமின், எல்லாம் தேவை. உடம்புக்குள்ள என்சைம்ஸ்க்கு எல்லாம் தேவை. ஸோ வெஜிடபிளும் தேவை. ஒரு நாளைக்கு ஒன்றரை கப் ரெண்டு வேளை கட்டாயம் சாப்பிடணும். ஃப்ரூட்ஸ் இதுவும் தேவை. ஏன்னா நார் சத்து, அதுலேயும் விட்டமின் சத்து, மினரல் சத்து. இப்போ vitamin B and C heat பட்டால் கொஞ்சம் அது மிஸ் ஆகிடும், லாஸ் ஆகிடும். ஸோ நம்ம ஃப்ரூட்டை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம். ஒரு ஆரஞ்சை வாங்கி ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்படியே சாப்பிட்டா விட்டமின் சி நம்மளுக்கு அப்படியே கிடைக்குது. அது மாதிரி ஆப்பிளில் கூட விட்டமின் சி இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. கேரட்ஸில் பீட்டா கேரட்டின், பப்பாயாவில் பீட்டா கேரட்டின், இந்த மாதிரி நார் சத்து, விட்டமின் சத்து, நம்மளுக்கு மினரல் சத்து எல்லாம் வருது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். கடைசியில் பால். பால்ங்கிறது டேரி. டேரின்னா என்ன? இந்த பாலில் calcium, phosphorus, B twelve, good protein, high biological value protein, கொஞ்சம் கொழுப்பு சத்து, ஹெல்த்தி ஃபேட்டு, சிலதில் சேச்சுரேட்டட் ஃபேட், அது கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும். இந்த மாதிரி ஸோ டோன் மில்க் நம்ம சாப்பிட்டோம்னா தேவையான அளவு சேச்சுரேட்டட் ஃபேட் தான் வரும். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்கும். அஞ்சு வித nutrients டெய்லி, ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேளை கிடையாது. ஒன்றை வந்து நம்ம ஜாஸ்தி சாப்பிட்டுட்டு ஒன்றை கம்மி சாப்பிட்டா டெஃபிஷியன்சிஸில் போகலாம். இல்லை எக்ஸஸாக வந்து மாவு சத்து உள்ள உணவு, கொழுப்பு சத்து உள்ள உணவு சாப்பிட்டா ப்ரோட்டீன் குறைவாகலாம். இல்லை நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை சரியாக எடுக்கலைன்னா விட்டமின் சத்து குறையலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம nutrients எல்லாமே நம்ம பாடியில் ஹெல்ப் ஆகுது. இதை நம்ம சரியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும். Thank you viewers. Please like, share and subscribe our channel.